அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய தினம் நவராத்திரியினுடைய நிறைவு நாள், நவராத்திரி 11ஆம் நாள். இன்றைய தினம் விஜயதசமி. இன்றைய விஜயதசமியை நாம் வழிபாடு செய்வதற்கு உண்டான சரியான நேரம், நாம் வழிபாடு செய்ய வேண்டிய முறை மற்றும் சொல்ல வேண்டிய அவசியமாக நாம் அனைவரும் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டிய அந்த ஸ்லோகங்கள் அனைத்தையும் இந்த பதிவினில் நாம் பார்க்கலாம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று விஜயதசமி, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, புரட்டாசி 16ஆம் நாள், வியாழக்கிழமை. இன்றைய தினம் தசமி திதி. அதுதான் விஜயதசமியாக இந்த நவராத்திரி நாட்கள்ல வெற்றியை தரக்கூடிய அந்த தசமி விஜயதசமியாக நாம் வழிபாடு செய்கிறோம். நவராத்திரியினுடைய அனைத்து நாட்களிலுமே வழிபாடு செய்ய முடியாதவர்கள், சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளினால் தொடர்ந்து வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கடைசி 3 நாட்கள் வழிபாடு செய்வது மிக மிக உன்னதமான நல்ல பலன்கள் தரும் என்று ஏற்கனவே பார்த்தோம். அதாவது சரஸ்வதி தேவிக்கு உண்டான அந்த 3 நாட்கள், சரஸ்வதி சப்தமி, மகா அஷ்டமி, மகா நவமி, இந்த 3 நாட்களை நாம் வழிபாடு செய்தாலும் நவராத்திரியினுடைய அனைத்து நாட்களிலும் வழிபாடு செய்த பலன் என்பது நமக்கு நிச்சயம் உண்டாகும். இந்த 3 நாட்களையும் தவறவிட்டவர்கள் இந்த நிறைவு நாளான இந்த விஜயதசமி இன்றைய நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும் போது அந்த பராசக்தியினுடைய பரிபூர்ண அருள் என்பது நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். இன்றைய தினம் விஜயதசமி, அதாவது தசமி திதி. இந்த தசமி திதியில் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களுமே நமக்கு மிக சிறப்பான வெற்றியை தரக்கூடியதாக அமையும். அந்த வகையில் இந்த நவராத்திரியில் வரக்கூடிய இந்த தசமி தான் விஜயதசமி. நமக்கு மிகப்பெரிய வெற்றிகளையும் நன்மைகளையும் இன்றைய தினம் நாம் துவங்கக்கூடிய அந்த தொழில் வியாபாரங்கள் அனைத்திலுமே நமக்கு மிக சிறப்பான நல்ல முன்னேற்றங்களும் வெற்றியும் தரக்கூடியதாக அமையும். மேலும் இன்றைய தினம் ஒரு மிக சிறப்பான சித்த யோகத்துடன் கூடிய குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமைகளில் அது பெருமாளுக்குரிய அந்த திருவோண நட்சத்திரத்தில் அமைவது என்பது இந்த விஜயதசமிக்கு கூடுதல் சிறப்பு. விஜயதசமி என்றாலே மிக சிறப்பானது, வெற்றியை தரக்கூடியது. அதுவும் இந்த நாளில் அமைந்திருக்கக்கூடிய இந்த நட்சத்திரம், இந்த கிழமை மற்றும் இன்றைய தினம் அந்த யோகம் அனைத்துமே ஒரு மிக சிறப்பாக நமக்கு சகல விதமான நன்மைகளையும் மிகப்பெரிய வெற்றியும் தரக்கூடிய ஒரு மிக அற்புதமான நாள். நவராத்திரிகளில் நம்ம அனைத்து நாட்களிலுமே மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக அந்த பூஜையை ஆரம்பித்து நாம் துவங்கி வழிபாடு செய்வதுதான் வழக்கம். ஆனால் இன்றைய தினம் இந்த விஜயதசமி பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நம்ம இந்த பூஜையை செய்து விட வேண்டும். அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக இந்த விஜயதசமி பூஜையை நாம் செய்வதுதான் மிக மிக உன்னதமானது. காலை 3 மணிக்கு முன்னதாகவே நாம் எழுந்து நம்முடைய நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்து பூஜைக்கு உண்டான அனைத்தையும் நாம் தயார் நிலையில் வைத்து அந்த பூஜையை காலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக செய்துவிட வேண்டும். அப்படி அந்த அந்த நேரத்தில், அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய முடியாதவர்கள் காலை 8 மணியிலிருந்து 10 மணிக்குள்ளாக நீங்கள் இந்த விஜயதசமி பூஜையினை செய்வதற்கு உகந்த நேரம். நவராத்திரியின் நிறைவு நாளான இந்த விஜயதசமி அன்றைய தினத்திற்கு உண்டான பிரதான தெய்வம் மகிஷாசுர மர்தினி. அன்னை பராசக்தி மகிஷாசுரனுடன் 9 நாட்கள் போரிட்டு மகிஷாசுரனை வதம் செய்து வெற்றி பெற்று அந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய திருநாள் தான் இந்த நவராத்திரியினுடைய விஜயதசமி திருநாள். இந்த விஜயதசமி திருநாள் அன்று எல்லா பெருமாள் கோயில்கள், சிவன் கோயில் மற்றும் அம்பாள் கோயில்களில் குதிரை வாகனத்துல வெகு சிறப்பாக உற்சவமானது நடைபெறும். பெருமாள் கோயில்கள்ல இதை ஜம்பு சவாரி என்று சொல்வார்கள். பெருமாள் குதிரை வாகனத்தில் வந்து வன்னி அசுரனை வென்ற திருநாள் தான் இந்த விஜயதசமி திருநாள் என்று ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கொண்டாடுவார்கள். அதே போல சைவர்கள் மகிஷாசுர வர்தினி என்ற பெயரில் காளியையும் பராசக்தியையும் வணங்குவது வழக்கம். இன்றைய தினம் சரஸ்வதி சப்தமி அன்று கலசத்தில் சரஸ்வதி அன்னையை ஆவாகனம் செய்து வைத்து வழிபட்டோம் அல்லவா, அந்த சரஸ்வதி தேவியை இன்றைய தினம் விசர்ஜனம் செய்ய வேண்டும். இன்றைய தினம் வேத பாடங்களை படிக்க துவங்குவதற்கு மிக மிக ஏற்ற நாள். முறையாக வேதம் பயிலுவதற்கு இன்றைய நாள் ஒரு மிக சிறப்பான உன்னதமான நாள். அதுவும் திருவோணம் நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய இந்த விஜயதசமி இந்த நாள் மிக மிக சிறப்பான நாள். அதுவும் வியாழக்கிழமையில் வரக்கூடியது கூடுதல் சிறப்பு. எனவே இன்றைய தினம் வேதம் படிப்பதற்கு ஏற்ற நேரம் என்று பார்த்தால் காலை 9 மணி 13 நிமிடங்களுக்கு பிறகு காலை 10 மணி 30 நிமிடங்களுக்குள்ளாக அந்த வேதம் கற்பதற்கு துவங்குவதற்கு மிக மிக ஏற்ற நேரம். இன்றைய தினம் பூஜை அறையில, அதாவது இந்த விஜயதசமி நாளன்று உங்களுடைய பூஜை அறையில 2 குத்து விளக்குகள், அதாவது 10 திரி, 10 முகங்களிலும் 10 திரியிட்டு நெய்யிட்டு நீங்கள் தீபம் ஏற்றி அம்பாளை இன்றைய தினம் வழிபாடு செய்ய வேண்டும். இன்றைய தினம் அவசியம் 2 குத்து விளக்குகளிலும் 10 முகங்களிலும் 10 தீபங்கள் பஞ்சினால் ஆன திரியிட்டு நெய்யிட்டு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்வது இந்த நவராத்திரியினுடைய அம்பிகையின் 10 அம்சங்களையும் ஒருங்கே இணைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மிக அற்புதமான வழிபாடாகும். எனவே அவசியம் இன்றைய தினம் குத்துவிளக்கை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிக மிக உன்னதம். இன்றைய தினம் நிவேதனமாக நீங்கள் அனைத்து வித பழங்களையும் வைத்து பால் பாயாசம் செய்து வைத்து அம்பிகையை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு மிக சிறப்பான அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டாகும். இன்றைய தினம் அவசியம் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டிய அந்த சரஸ்வதி காயத்ரி மந்திரம், சரஸ்வதி துதி, மேலும் இன்றைய நட்சத்திரத்தினுடைய அதிபதியான அந்த சந்திர பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரம், இவை அனைத்தையுமே இன்றைய தினம் பூஜையில் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்து தீபதூப ஆராதனைகள் எல்லாம் செய்து உங்கள் இல்லங்களுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்கள், குழந்தைகளுக்கு நீங்கள் அந்த மங்கள பொருட்கள், தாம்பூலங்கள் எல்லாம் கொடுத்து, குழந்தைகளுக்கு பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுத்து, நிவேதன பிரசாதங்களை எல்லாம் கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது அம்பிகையினுடைய பரிபூர்ண அருள் என்பது நிச்சயமாக உண்டாகும். மேலும் இன்றைய தினம் குழந்தைகள், படிக்கக்கூடிய மாணவர்கள் அவசியம் இன்றைய தினம் சரஸ்வதியினுடைய அந்த ஸ்லோகங்கள், மந்திரங்கள் உங்களுக்கு தெரிந்ததை சொல்லி வழிபாடு செய்யலாம். அல்லது இந்த பதிவில் நான் கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த இந்த சரஸ்வதியினுடைய ஸ்தோத்திரங்களை நீங்கள் உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் சொல்லி வழிபாடு செய்யும் போது கல்வியில் நல்ல சிறந்து விளங்குவதற்கும் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு ஞாபக சக்தி அதிகரிப்பதற்கு ஒரு மிக அற்புதமான வழிபாடாகும். மேலும் இன்றைய தினம் அந்த சந்திர பகவானுக்கு உண்டான அந்த காயத்ரி மந்திரங்களையும் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யும் போது நல்ல தெளிவான சிந்தனை என்பது உண்டாகும். மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். நல்ல ஞானம் என்பது உண்டாகும். இனி அந்த சரஸ்வதிக்கு உண்டான அந்த மந்திரங்களை இப்போது பார்க்கலாம். முதலாவதாக சரஸ்வதி காயத்ரி மந்திரம். ஓம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தீர் பவது மே சதா. அடுத்ததாக சரஸ்வதி ஸ்துதி. இதை பள்ளி கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் தினமுமே சொல்வது மிக மிக சிறப்பு. அந்த சரஸ்வதி துதியை இப்போது பார்க்கலாம். புத்தகத்துள்ளுரை மாதே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண் பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கிறைவி முத்தின் குடையுடையாலே மூவுலகம் தொழும் தேவி செப்பு கவிதன முலையாய் செவ்வரி ஓடிய கண்ணாய் முத்து நிறைந்த வெண்பல்லாய் முருகம்பு மேனி நிறத்தாலே தக்கோலம் நின்ற துவர்வாயாய் சரஸ்வதி என்னும் திருவே எக்காலம் உன்னை தொழுவோம் எழுத்தறி புத்தி பண்ணுவிப்பாய். ஆகா எம்பெருமாட்டி அழகிய பூவனை மீதாய் நோக்கா என்மிழி தீர நொடிக்கும் பிராமணத்தை நோக்காயே சாலு நெல்லரிசி கொண்டு சரஸ்வதி பூஜை பண்ணி பாலோடு பழத்தை நிரப்பி பாராவி தொழுவோம் நங்காய் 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 நாமஸ்துதே ஞான கொழுந்தே நாமஸ்துதே கல்விக்கரசே நாமஸ்துதே கணக்கரி தேவி நாமஸ்துதே சொல்லும் பொருளே நாமஸ்துதே சூட்சம ரூபி நாமஸ்துதே. சந்திர காயத்ரி மந்திரம். ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேமரூபாய தீமஹி தன்ன சந்திர பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ சந்திராய நமஹ. அன்பு நேயர்களே, இந்த விஜயதசமி திருநாள் அன்று நாம் அவசியம் சொல்ல வேண்டிய இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி இந்த எளிய பூஜைகளை செய்து அனைவருமே அந்த அம்பாளினுடைய பரிபூர்ண அருளாசியை பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.